வணக்கம் யூடியூப் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KAATCHIGAL YouTube channel. இந்த பாட்டியவும் பணியாரத்தையும் பிரிக்கவே முடியாது. எப்படி மதுரையவும் பணியாரத்தையும் பிரிக்க முடியாதோ அது மாதிரி இந்த பாட்டியவும் பணியாரத்தையும் பிரிக்க முடியாது. இருபது வருஷமாக பணியாரம் வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாட்டியோட கை பக்குவம் அவ்வளோ அருமையாக இருக்கும். மதுரைக்கு வர்றவங்க ஒரு முறை இந்த பாட்டிக்கிட்ட பணியாரம் சாப்பிட்டுட்டாங்கன்னா மறுமுறை தேடி வந்து வாங்கிக்கிட்டு சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கைப்பக்குவம். நீங்களும் துவரிமான் வந்தீங்கன்னா இந்த பாட்டியை மிஸ் பண்ணாதீங்க. பணியாரம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவோடு எங்கள் யூடியூப் சேனல் வளர்ந்து கொண்டு இருக்குது. தயவு செஞ்சு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த பாட்டிக்கு பணியாரத்தை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த பாட்டிக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. உங்களோட கமெண்ட் பாக்ஸில் இந்த பா.